யாச்சி, அந்த மஞ்சள் கலர் சோப்பா அழகா இருந்து பத்தியில அந்த கடையில.
நீ ஒரு மனுஷி தாண்டி சோப்பா மோரைய கொண்டு போ. ஏட்டி, ஒரு கடை இங்க திரும்பு, உன்கிட்ட தான் பேசுறேன் பத்திராளி.
என்ன ஆச்சி?
ஆ, சேலையில் ஆச்சு, வாயில வந்துடும். ஏட்டி, கிறுக்கு ஆச்சி, நீ ஒரு கடைக்கு போனா பைசா எடுத்து வைக்க மாட்டியாட்டி? கேவலப்படுத்திட்டு நீ என்ன?
நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன்? சோப்பா வாங்க போறேன்னு சொன்னேன். சோப்பா பார்க்க போறேன்னு சொன்னேன். அதான் பைசா எடுத்துட்டு வரல.
கிறுக்கு, சோப்பா பார்க்க போறது வாங்க போறது எல்லாம் ஒண்ணு தானே டி பைசாரி. சரி, என்ன இளவோ என்ன முதல்ல சொல்லியிருக்காம பைசா கிடையாது, சும்மா பார்த்துட்டு வந்துருவோன்னு. நான் நல்ல மல்லாக்க படுத்து கிடந்திருக்கேன் கட்டில்ல. உன்ட்ட பைசா இருக்குன்னு சொல்லிட்டு அவன் சண்டைக்கு வேற போயிருக்கேன் நான். கேவலமா இல்லாட்டி இருக்கு எனக்கு.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, வாங்க ஆச்சி. கேவலம்லாம் பார்த்தா வாழ்க்கையில வாழ முடியுமா? அதான் போயாச்சு வந்தாச்சு, வாங்க போவோம்.
ஏய், என்னடி இப்படி சொல்லிட்டு போற? இந்த வள்ளிய பத்தியா? அவ அதுக்கு மிச்சம் எல்லாரும் ஒரு சினிஷா தான் திரியாடுவா.
அவ என்னத்தையோ ரெண்டு காலு சோப்பா வாங்குறல்ல, அது என்ன சோப்பான்னு தெரியல. நல்லா இருந்தா என் மவளுக்கு அதுலயே ஒண்ணு வாங்கணும்.
ஏடி, அவ ரெண்டு காலு சோப்பா வாங்குவா, நம்ம நாலு காலு ஆறு காலுன்னு வாங்குவோம். அவள மாதிரி வாங்கணுமா? நம்ம பெரிய ஆளுடி. ஒரு 2 லட்சம் ஏன் ஒரு 9 10 லட்சம் கேளாம். அவ போட்டி எங்க நானே பிச்சை எடுத்து திரியே. 2 லட்சம் வாங்கிடணுமா? போ போ.
எதுவும் தப்பா நடந்துராதுல? எல்லாம் சரியா நடக்கும் தானே? ஏடி, நீ எதுக்குமே பயப்படாதடி. எல்லாத்துக்கும் ஆச்சி இருக்காவ, பாத்துக்கிடுதுன்னு சொல்லிருக்காவ. சுருதி, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணாம இருக்கனாலதான் சுருதி டெய்லி சண்டை வந்துட்டே இருக்கு. இதுவே கல்யாணம் பண்ணிட்டோன்னு வை, நம்ம ரெண்டு பேருக்கு இடையில சண்டையே வராது டி. அதெல்லாம் ஒண்ணு இல்லைன்னு சொன்னா வெட்டி ஆச்சி. நீ பயப்படாத சுரு. சுரு, நீ இல்லாத வாழ்க்கை எனக்கு வாழ்க்கையே கிடையாது சுரு. உன்னை காணாத கண்ணும். ஐயோ, அந்த மாமா.
என்னடி, எதுக்கு இங்க வந்து நிக்க? ஊரு விட்டு ஊரு.
இல்ல மாமா, என் ஃப்ரெண்ட் இந்த பிள்ளைட்ட நோட் வாங்குறதுக்கு வந்தேன் மாமா.
ஆ ஆ, சரி சரி, சீக்கிரம் வாங்கிட்டு போ. வேற ஊர்ல வந்து நிக்க, யாரும் பார்த்தா எதுவும் பிரச்சனை ஆயிரும், ஓடு.
சரி மாமா. மகேஷ், நீ போல, யாராவது பாத்துறாம. யாரும் பார்க்க மாட்டாங்க சுரு. சுரு, அப்ப நீ என்ன கல்யாணம் பண்ணதுக்கு ரெடியா தானே இருக்க? கல்யாணம் மட்டும் பண்ணுவோம், அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேருக்குள்ள சண்டையே வராது சுரு. சுருதான் என் உயிர். சுருதி, உன் பேரை நான் பச்சை குத்திடுவேன் டி கல்யாணம் முடிஞ்ச உடனே. அப்படியா மகேஷ்? அப்ப என்ன உனக்கு நல்லா பிடிக்கும் பாத்தியா? நான் தான் உன்னை புரிஞ்சுக்கிடாம எப்ப பாரு சண்டை போட்டுட்டே இருக்கேன். சாரில மகேஷ். <laughs> நீ தானே சுருதி, உனக்காண்டி நான் உயிரே தருவேன் டி. திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலா, காதலா, காதலா. சிரிக்கிற சிரிப்பை நிறுத்தி விடு, பார்க்கிற பார்வையை மறந்து விடு. பெண்ணே என்னை கொடு, பெண்ணே என்னை கொடு. எப்பவுமே இது போலயே நம்ம இருக்கணும் சுருதி. ஆமா மகேஷ், இனி நம்ம வாழ்க்கையில நீயும் நானும் மட்டும்தான். உனக்கு கூட இருக்க ஊதாவோ இவளோ அவளோ எவளுமே வேண்டாம் மகேஷ். நம்ம ரெண்டு பேரும் மட்டும்தான் மகேஷ். அப்படி சொல்லாத சுரு, நமக்கு கல்யாணம் ஆனாலும் ஊதா எனக்கு கூடயே இருப்பா. அவளும் நானும் சின்ன பிள்ளையில இருந்தே ஃப்ரெண்டு டி சுரு. நல்ல பிள்ளை, உன்ன போலயே அவளும். கைய விடு மகேஷ், கைய விடு. இங்க பாரு மகேஷ், அந்த பிள்ளைக்கு நீ எதுக்கு கோவம் வருது? ஆ? என்ன போல இருக்காளா, என்ன போல? அப்ப அவ பின்னாடி போக வேண்டியதுதானே? அவ என் ஃப்ரெண்டு டி, அப்படி சொல்லாத டி. மறுபடியும் மறுபடியும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வர. நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது அவளுக்கு எதுக்கு நீ சப்போர்ட் பண்ணுற? சீ, போ. இனிமேல் ஒண்ணுமே தேவையில்ல. கல்யாணமா கல்யாணம், இத பேசுறதுக்கு வந்திருக்கான் ஊரு விட்டு ஊரு. போறேன், நான் போறேன். ஏடி, இவ தானே அவளை பத்தி பேசுனா, நானா பேசுனேன்? சுருமா, சுரு, சுருமா, வயிறு தண்ணியில தேய்ச்சிக்கோ. போடா. நான் சும்மா தானே இருந்தேன், அவ தானே அந்த பூதாவை பத்தி பேசுனா. அப்படி சொல்லாதன்னு தானே சொன்னேன். ஐயோ, அந்த பொம்பளை பிள்ளையோட புரிஞ்சுக்கிடவே முடியலையே. பார்க்கும் போதெல்லாம் சண்டை போட்டுட்டு போறா. சுரு! ராஜேஸ்வரி, என்ன நான் படிச்ச படிப்பு போடாம விட்டுருக்காவ, நல்ல கொல்லாம. மாப்பிள்ளை பேரை பாரு, அம்மா சங்கரலிங்கமா. ஐயோ, ஆளும் பேரும் சீ, சங்கரலிங்கம். எப்பா, கூட இருக்க பிள்ளைகளெல்லாம் சங்கரலிங்கம் சங்கரலிங்கம்னு சொல்லி கிண்டல் பண்ணுமே. ராஜேஸ்வரி வெட்ஸ் சங்கரலிங்கம். சங்கர் லிங்கம், சங்கரலி. ஐயோ, நல்லாவே இல்லையே எப்படி பார்த்தாலும்.
ஓ, கண்ணு, உங்க அத்தைக்காரி இன்னும் வரலையா? ஏ ராசரி அம்மா, இது என்னது? என் பிள்ளை சேலை கட்டிட்டு இருக்கு.
அம்மா தான் கெட்ட சொன்னா மாப்பிள்ளை வீட்டாளோ வருவுன்னு. எனக்கு தெரியாம அங்க இங்கன்னு குத்தி குத்தி கட்டி வச்சிருக்கேன். எப்பா.
நல்லா இருக்கு கண்ணு. அதுக்கு ஏன் எப்பாங்க அழகா கட்டியிருக்கிய என் பிள்ளை. இப்பதான் பெரிய பிள்ளை மாதிரி இருக்க, கல்யாண வயசு பிள்ளை மாதிரி இருக்க.
எப்பா, அதுக்கு இல்லப்பா. எப்பா, மாப்பிள்ளைக்கு பேர் என்னதுப்பா? சங்கரலிங்கமா?
சங்கரலிங்கமா? சுந்தரலிங்கம்ல சொன்னாவ.
எப்பா, சுந்தரலிங்கம். இதுக்கு சங்கரலிங்கமே பரவாயில்ல. எப்ப நல்லாவே இல்லப்பா பேரு. வேற பேர் வாங்க சொல்லுங்க, எனக்கு பிடிக்கவே இல்லப்பா பேரு.
பேர்ல என்ன கண்ணு இருக்குது? வாழ்க்கை தான் இருக்கு முக்கியம். மாப்பிள்ளைய பார்த்தா நல்ல குணமான மனுஷனா இருக்காரு. இது போதாதா? போற வர இடத்துக்கெல்லாம் நல்ல அழகா கூட்டிட்டு போவாரு. நீ என்ன கேட்டாலும் வாங்கி தருவாரு.
போற வர இடத்துல பேரையா கேட்க போறாவ. நல்ல மதிப்பா வெளியில போனா போதும், சரியா? புரிஞ்சுவா?
எப்பா, நான் என்னத்த சொல்லுவேன், நீ என்னத்தப்பா சொல்லிட்டு இருக்க? சமாளிக்க உங்க பேர்ல ஒரு மாதிரி உளத்திக்கிட்டு இருக்காதப்பா. சங்கரலிங்கம், ஐயோ நல்லாவே இல்லப்பா. சங்கர்னு போட்டாலும் நல்லா இல்ல, லிங்கம்னு போட்டாலும் பழைய பேர் மாதிரி இருக்கு. சங்கரலின்னு போட்டா அப்பா நல்லாவே இல்லப்பா.
கண்ணு, பேசாம இரி கண்ணு.
சரி, அவர் என்ன படிச்சிருக்காரு?
படிப்பு தெரியலையே, அந்த கார்டுல போடலையா? அதுல என்ன போட்டிருக்குன்னு பாரு கண்ணு.
ரெண்டு பேருக்குமே படிப்பு போடல. நான் இதுக்கா படிச்சேன்? லெட்டர்லயாவது என் பேர்ல படிப்பு பக்கத்துல போட வேண்டியதானே? ஆமா, அவர் படிக்கலையோ? படிக்காத ஆளாதான் இருப்பாருன்னு நினைக்கேன். அதனாலதான் போடவே இல்லை எப்பா.
கண்ணு, நீ சும்மா இரி கண்ணு. நீ அழுதுகிட்டே இரி, அப்புறம் கமெண்ட்ல எல்லாரும் அறுத்து கிழிச்சிட்டு இருப்பாவ. பிடிக்காத கல்யாணம், பிடிக்காத கல்யாணம். நல்ல வாழ்க்கை வாழாண்டாமா நீ.
தயவு செஞ்சு நீ உள்ளே போப்ப, நீ கிட்ட இருந்து பேசிட்டு எனக்கு கோவமா வருது.
சரி கண்ணு, பேசாம இரி கண்ணு. இதுக்கெல்லாம் போட்டு இருந்து மூக்க மூக்க உறிஞ்சிட்டு இருக்காத. ஏம்மா, இனி டெய்லி சேலையே கெட்டு, சேலை தான் என் பிள்ளைக்கு அழகா இருக்குது.
போப்பாங்க, ரொம்ப முக்கியம் இப்போ. இது என்ன போட்டிருக்குது? இது என்ன மண்டபம்? மண்டபத்துக்கு பேரே இப்போ தான் பார்க்கேன். இல்லை, நான் ஒரு கல்யாண பொண்ணு வேற. இந்த மண்டபம், ஐயோ, இது கூடாரம் போலலாம் இருக்கும். எப்பா, கல்யாண மண்டபத்தை எடுக்க சொன்னா ஏதோ சின்ன வீட்டு பெரிய எடுத்தாப்புல எடுத்திருக்காவ எப்பா.
என் கண்ணு, இதை உங்க அம்மிட்ட பேசு கண்ணு, எனக்கு ஒன்றும் தெரியாது இதை பத்தி.
இது என்னத்த கல்யாண மண்டபம் இன்னுக்கும் போல. இந்த மண்டபத்துல ஆளும் உட்காரவும் முடியாது, நிக்கவும் முடியாது. இவ்வளோ சின்ன மண்டபத்தை போய் எடுத்திருக்காவ. அம்மா வரட்டு. ஐயோ, கிறுக்கு தான் பிடிக்குது.
வா, யானை போட்டுட்டி.
உள்ள வாங்க ஆச்சி, காபி போட்டு தரேன். ஏடி, இது சேலை கட்டிட்டு இருக்காளே அம்மாவா. ஏடி, அழகா இருக்கேட்டி சேலை. அம்மைக்குள்ள சேலை எடுத்து கட்டிருக்கியா? இது என்ன பிளவுஸ்? கொள்ளலாம். ஏடி, டெய்லி சேலை கட்டிட்டு இப்ப தான் பார்க்க பொம்பளை பிள்ளையாட்டு இருக்க. இந்த முடிக்கு மட்டும் எப்படியாவது எண்ணெய் தேய்ச்சி கல்யாணத்துக்கு முன்னாடி வளர்த்து விட்டுறணும்.
அது உடனே வளர்ந்து நட்டுரும். போட்டி டெய்லி பேப்பரை கொண்டு வந்திருக்கா உங்களை பாரு, எனக்கு தப்புன்னு பார்த்து குடிச்சு சீக்கிரம் கல்யாணத்தை முடிங்க.
எனக்கு கல்யாணம் முடிக்கல, கிழவிக்கு என்ன ஆர்வம்? எம்மா, மாப்பிள்ளை படிச்சிருக்காரா எப்படி?
ஆமாண்டி, எம்பிபிஎஸ் படிச்சிருக்காரு, டாக்டரா இருக்காரு டி, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில. இப்ப படிப்பு பெரிய படிப்பு. எடி, படிப்புன்னு சுய அறிவு இருந்தா போதா தங்கம். எடி, மாப்பிள்ளை படிச்சிருக்காரு டி, பேசாம இருடி.
ஏச்சி, நீங்க சும்மா இருங்க ஏச்சி. அம்மா, நீ சொல்ல, மாப்பிள்ளை படிச்சிருக்காரா எப்படி? ஆமா டி, அவர் என்னவோ ஒண்ணு படிச்சிருக்காருன்னு சொன்னவையா. இது பாருமா, எனக்கும் படிப்பு போடல, அவருக்கும் போடல. எனக்கு என்னவோ அவர் படிக்கலன்னு நினைக்க, ஏமாத்துக்காவன்னு நினைக்கேன். எடி, படிச்சிருக்காரு டி, அது எப்படி ஒரு கல்யாணம் பண்ணக்கு ஏமாத்துவாவ? போறியா? சரி, அதை கூட விடு. மாப்பிள்ளை பேரு சங்கரலிங்கம் மாமா. என்னம்மா பேரு? சரி, அதை கூட விடு. இது என்ன மண்டபமா எடுத்திருக்காங்க? ஆ?
ஆர்கே மண்டபம் இது எப்படி இருக்கும்னு தெரியுமா?
ஏடி ஆறுகேன ஒரு ஓலை பெற மாதிரி இருக்கும்ல, அதுவா? அட சவச்சு முடியல. ஏடி வேற மண்டபமே இல்லாம ஏடி அது ஏடி ஏடி பைசாக்கு வக்க தட்டி போயிருக்கா, நீ கையில எவ்வளோ கொடுக்க?
நான் கையில ஒரு 3 லட்ச ரூபா கொடுக்கேன் ஆச்சி. நான் வேற என்ன செய்யறதுக்கு? மாப்பிள்ளை வீட்டாலும் சொல்லும்போது நம்ம வேண்டான்னு சொல்ல முடியுமா? கல்யாண கார்டே அழகா அடிக்கலன்னு பார்த்து இந்த மஞ்சள் பேப்பரே அடிச்சு வச்சிருக்காவ. சரி கல்யாண கார்டு தான் அப்படின்ட்டு விட்டாச்சு. இப்ப மண்டபமும் அப்படி எடுத்திருக்காவ, இப்ப என்ன செய்யுதுக்கு?
என்ன செய்யுது? போய் தொங்கு. என்ன செய்யுது? ஏடி அடிச்சு பேசுங்கட்டி. பணத்தையும் குடிச்சு நகையும் குடிச்சு எல்லாத்தையும் குடிச்சு பிள்ளையும் குடிச்சு விடுங்க. ஒரு நல்ல கல்யாணத்துக்கு மண்டபம் எடுக்க தெரிய வக்கலையாகும். மண்டபம் வச்சுக்கா. இது இந்த மண்டபத்தில் இருக்கிறது ஒன்று பேசாம வெளியே போறது ஒன்று வரக்கூடிய வாசிட்டு போக மாட்டேன். மண்டபத்தை பற்றி காசு உப்பி கட்டி போடுவான்.
அதானே.
பத்து வந்துட்டியா? என்ன சத்தம், நீ வந்தாலே சத்தம்தான்.
எங்க மண்டபத்துக்கு பேருக்குன்னு அதுக்கு இதுக்குன்னு இந்த பேப்பரை பார்த்து கிடந்து அடியை போட்டுட்டு கிடக்காங்க.
சரி அது இருக்கட்டு, பிள்ளைக்கு சோப்பா கட்டிலாம் பாத்தியா எப்படி?
பார்த்தமுங்க, பார்த்தா அது ஒரு பெரிய இதாகி போச்சு.
ஏன் பிடிக்கலையா? பிடிக்கலன்னா வேற கடைக்கு போக வேண்டியதுதானே.
ஆமாங்க, பொண்டாட்டி ஒரு 9 லட்ச ரூபா பையில தூக்கி வச்சுட்டு போயிருக்கா. கடை கடையா போய் பார்த்துக்கிட்டு வர்றது. ஏல பணம் இல்லாம சும்மா போய் வாயை பிளந்து பார்த்துட்டு வர்றதுக்கால அரைச்சு கிழிச்சு வெளியே அனுப்பி விட்டுட்டானுவா.
பைசா இல்லாம இல்லாட்டி போன, பைசா இல்லாம தான் பார்த்துட்டு வரேன்ட்டு போனியாங்க.
நான் எங்க போய் பைசா எடுக்கிறதுக்கு? இவர் சொன்னார்னு ரொம்ப சொல்லுவாரு.
சார் ரெண்டு பேரும் பைத்தியங்களாவே இருக்கு. ஏட்டி பஜ்ராலி நான் போற மாட்டேங்கன்ற அடியை போட்டு கொண்டே பிடிச்சிட்டு இருக்கிறீங்க.
சரி ஆச்சி, அப்ப நாளைக்கு துணிமணி பார்க்க போகணும், அதுக்கு வந்துருங்க.
கள்ளத்துக்கு மண்டையில போட்டு பொழந்து போடுவேன். ஏட்டி பணம் இருந்தா மட்டும் என்ன கூட்டிட்டு போய் சும்மா வாயை பிளந்து பார்த்துட்டு வர்றதுக்கு என்ன கூட்டிட்டு போறேன்?
இல்ல ஆச்சி, நாளைக்கு அவ மத்தவட்ட பைசா கேட்டிருக்கேன். சரி 20,000 ரூபாய் அவர்கிட்ட பைசா வாங்கிட்டு அப்படியே துணியை பார்த்து ஒரு 5-6 பேருக்கு சேலை எடுக்கணும், ஒரு 2-3 துணி எடுத்துட்டு வரணும். சரியா, நாளை போவோம்.
சரி சரி இப்போ நான் போறேன் வீட்டுக்கு.
எம்மா எனக்கு பதில சொல்லுமா.
ஏட்டி நானும் போயிட்டு வரேன்.
எப்பா எம்மா, ஏடி என்ன பதிலிட்டு வாயை முடிச்சு இரியாமட்டு உயிரை வாங்கிட்டு கிடக்க. போ, ஒண்ணுமே சொல்ல முடியாது. மாப்பிள்ளைக்கு போன் நம்பர் என்ன இருக்கு, நான் போன் போட்டுனால அறுப்பு கொடுக்க அவருக்கு. சும்மா இரு, என்ன வம்பு கும்பு இழுத்து வச்சிடாத, பேசாம இரு. நான் போன் பண்ணி பேச போறேன் அவர்கிட்ட. நல்லதா பேசு, நல்லதா பேசு. ஆமா இப்ப ரொம்ப நல்லா பேசு. போன் போட்டு இது என்ன கல்யாண காடி, என்ன கல்யாண மண்டபம் நீ கேட்க போற பாரு அவர்கிட்ட.